பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து நான்காம் பதிகம் முதல் பாசுரம். தன்முகத்துச் சுட்டி தூங்கத் தூங்கத் தவழ்ந்து போய் பொன்முகக் கிண்கிணியார்ப்ப புழுதி அலைகின்னான் என் மகன் கோவிந்தன் கூத்தின இளமாமதி நின்முகங் கண்ணுளவாகில் நீ இங்கே நோக்கிப் போ. இந்த பதிகத்தில் யசோதை கண்ணனை இடுப்பில் வைத்துக்கொண்டு சந்திரனை கூப்பிடுகிறாள். பாசுர விளக்கம்: இளமை பொருந்திய சந்திரனே, இந்த கண்ணபிரான் என்ன செய்கிறான் என்றால், தன்னுடைய முகத்தில் இருக்கும் சுட்டியானது பலமுறை அசையும்படியும் சதங்கைகள் கிண் கிண் என்று ஒலி எழுப்பும்படியும் முற்றத்தில் தவழ்ந்து சென்று தெருவில் இருக்கும் புழுதியில் அலைகின்றான். அதாவது மண்ணை கிளறி விளையாடுகின்றான். என்னுடைய பிள்ளையான இந்த கண்ணபிரானுடைய சேஷ்டைகளை உன் முகத்தில் கண் இருக்குமாகில் வந்து பார்த்துவிட்டு போ என்று சந்திரனை கூப்பிடுகிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.